ஆம், ஆரம்பமாகின்றது இளையோர் யோகா தொகுப்படும் தர்ஜினி ஷாமோனான் அவர்கள். வணக்கம், வாங்க.
இனிய கலை உற்சாகமான வணக்கம் அனிகா. இனிய கலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் பார்ட்டி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. இன்று ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, புரட்டாதி இருபத்தி மூன்றாம் நாள், சமூக ஒருங்கிசையை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆசிரியர் மாண்பு போற்றும் மாதமான அக்டோபர் மாதம் அதில் நேரலையில் இணைத்திருக்கின்றோம். இது பாமுகம் பார்ட்டிவி இன்றைய குரல். அதிகாரம் பதிமூன்று, குறள் நூற்றி இருபத்தி ஆறு. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடங்கல் ஆற்றின் எழுமையும் ஏமப் உடைத்து. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடங்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா உடைத்து. ஐம்பொறிகளை ஒரு தீமையின் கண் செல்லாது ஆமை போல் அடக்க வல்லவனாகில் அச்செயல் பல தீமைகளிலும் காவலை உடையது என்ற திருக்குறளின் விளக்கத்துடனும் இன்றைய பழமொழி குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
உற்சாக வணக்கம்.
உற்சாக வணக்கம்.
எல்லாரும் உற்சாகம் தானே?
நல்ல உற்சாகம்.
உற்சாகம் உற்சாகம்.
மிக்க நன்றி. முதல்ல Vaani NadaMohan அவர்களோடு சேர்ந்து கடந்த மூன்று மூன்று இல்லை ஐந்து தடவைகள் பயிற்சி வகுப்புகளில் ஈடுபட்ட எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். எல்லாரும் நல்லா கெட்டிக்காரங்க, உங்களால முடிஞ்ச முடிஞ்ச பயிற்சிகளை செய்யறீங்க, சிறப்பு தொடருங்கள் என்று கேட்டு எல்லோருக்கும் கைகள் தட்டி நான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். இந்த சிறப்பு தொடருங்கள் என்று கேட்டு இன்று இன்று ஆஹ் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது இளையோர் யோகாவில் அறிஞ்சிருக்கோம்.
நன்றி நன்றி.
இன்றைக்கு நாங்கள் சின்ன பயிற்சி தான், ஒன்றே ஒன்று தான் கவனத்தில் எடுக்க வேண்டும். நாங்கள் ஒரு இருக்க, அதாவது ஒரு மத்த நிறத்தில் இருந்தோம்னா இருக்கையான நிலம், இலகுவான உடுப்பு, கொஞ்சம் பெரிய தூப்ளாசான உடுப்பு, தலையை கூட்டி, இவ்வளவுதான். மற்றபடி நீங்க மறைவில தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா இணைஞ்சு செய்யுங்க, அதுதான் முக்கியம், வேற ஒன்றும் இல்லை. அந்த இப்ப செய்யற பயிற்சி உங்களுக்கு கஷ்டமா இருந்தா நீங்க வேற பயிற்சியில கைகளை காலை ஆட்டி உங்களுக்கு எது முடியுதோ அது செய்யலாம். ஆனா இப்ப இப்ப இந்த இதுக்குள்ள வந்துட்டோம்னு சொன்னா அந்த மூச்சில கவனம் இருக்கு, அங்கேயே நின்றுங்க. வாயை மூடிக்கொண்டு மூ நல்ல வடிவம் நிறைய மூச்சு எடுத்து ஆறுதலா வாயால விடக்கூடாது, மூக்கால அப்படியே விட்டபடியே சின்னதா செய்யணும். இழைக்கக்கூடா, கலைக்கக்கூடா, உங்களால முடிக்கலாம், உங்களுக்கு எது முடியுமோ அது. இல்ல தொடர்ந்தே வாய் மூடி இருந்து சுவாசிக்க கஷ்டம் என்றால் நீங்க உங்களுக்கு ஏற்றபடி செய்யணும். அதுதான் இந்த பயிற்சி. சின்ன பயிற்சி தான். வருங்காலங்களில் நின்று செய்கிற ஆசனங்கள் மாதிரி இருந்து செய்வதற்கும் ஒரு பயிற்சி நேரத்துக்கு போகலாம் என்று கேட்டு எல்லாரையும் மீண்டும் உற்சாகமாக வரவேற்று இன்றைக்கு இதே அதே போல எப்படி நாங்கள் ஆரம்பிப்போமோ அதே மாதிரி தான் சுகமான ஆசன நிலை.
நிமிந்திருக்கணும். கதிரையில் இருக்க கால்கள் வடிவா நிலத்துல அழுத்தி வச்சிருக்கும். ஒரு நாளும் சாக்ஸ் போடக்கூடாது. போடாம சாக்ஸையும் கழட்டிட்டு காலை வடிவா ஐந்து பாதங்களும் நிலத்துல ஊண்டினபடி வச்சுட்டு கைகளை நல்ல தளர்வா வச்சுட்டு சுகமா எப்படி சும்மா இருக்கும். சின்முத்திரை பிடிக்கக்கூடியாக்கள் சின்முத்திரை, இல்லை எனக்கு அது விருப்பம் இல்லைன்னா மடியில கையை வச்சிருங்கோ. முழங்கால பிடிச்சு கொண்டுதான் இருப்பேன், நல்லா விரைப்பா பிடிக்கக்கூடாது. சும்மா நேர நிமிர்ந்து நின்னுங்கோ. கண்களை வடிவா மூடிருங்கோ, இறுக்கி மூடாமல். நிறைய உள்மூச்சு. எங்களுக்காக செய்கிறோம், எங்களுக்கு செய்கிறோம், எங்களுடைய உடல் உறுப்புக்காக செய்கிறோம். நான் எனக்காக செய்கிற நேரம் இது. என்னுடைய உடல் உறுப்புக்கான செய்ய போற சின்ன பயிற்சி. என்னுடைய உடம்பை இதை ஏற்றுக்கொள்ளு என்ற மாதிரி உங்களுடைய பிரார்த்தனைகள் எப்படி இருக்குமோ அது மாதிரி நீங்க உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்க. நான் ஒரு சின்ன பயிற்சி தான் செய்ய போறேன். சில வேளை சிலது ஒத்து வராது எனக்கு, சில வேளை ஒத்து வரும். அதை நான் சரியா செய்ய வேணுமென்ற உங்களுடைய உடலோட பேசி அதை உடலை தயார்படுத்தி கொள்ளும். கண்களை மூடி சுவாசத்துல உள்மூச்சு வெளிமூச்சு. சின்ன பயிற்சி தான் செய்ய போறேன். தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு நாளும் நான் இதை பின்பற்றுவேன், செய்வேன் என்று நினைத்து கொண்டு இப்படி உள்மூச்சு பெரும் வெளிமூச்சு எல்லாம் விட்ட பிறகு எழும்பி நாங்கள் தோப்பு கரணம் போடுறதுக்கு முதல் உடலை நல்லா ஒரு ஒரு அசைவு அல்ல ஒரு குலுக்கல் ஒரு ஆட்டல்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தளர்த்தி கொள்ள போறோம். எழும்பி சாதாரணமாக ஒரு துள்ளல், கையை காலை உதறி மேல உதறி கீழே உதறி அது மாதிரி காலை ஒரு ஒரு பன்னெண்டு தாமலை வண்டி மாதிரி ஓடி கிடு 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 சின்ன பிள்ளைங்க நாங்கள் வருவோம். கையை இப்படி உதறி மேலே ஒருக்கா தள்ளி காலால இருக்கா முன்னுக்கு ஒரு உத பக்கத்துக்கு ஒரு உத, இருந்திருப்போம் நின்றிருப்போம் மெதுவா உங்களால எவ்வளவு முடியும் ஒரு குனிஞ்சு நிமிந்து ஒரு துள்ளி அங்காலே அடி இங்காலே அடி இப்படி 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 உடலை போட்டு உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படி அசைச்சு போட்டு இப்ப நாங்க தோப்புக்கிறோம். சரி, இருக்கைக்க மூச்சை விட்டு கொண்டு போகணும், எழும்பேக்க மூச்சை எடுத்துக்கணும். அதிகம் உங்களுக்கு இவ்வளவுதான் தோப்பு வரும்னா இவ்வளவும் காணும். கீழே இருந்து எழும்புவீங்கன்னா இருந்துடணும். காதை இப்படி பிடிச்சு கொள்ளுங்க, அல்லது காதை பிடிக்க இப்படி கஷ்டம் என்றால் கையை அப்படி வச்சுக்கணும். அது உங்களோட விருப்பம். மற்றது முட்டாம கொள்ளாம பார்த்து கொள்ளணும், பக்கத்துல ஒன்றும் இல்லாம. ரெடி. மூச்சு விட்டு கொண்டு கீழே போறோம், மூச்சு எடுத்துக்கொண்டு மேலே வரோம். ரெடி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஆறுதலா அப்படியே கையை உதறி விடுங்க. மறுபடியும் ப்ரஷ் பண்ணி பிடிச்சிருவாங்க. சரி, இப்ப நாங்க இப்போ உங்களை தலைக்கு கழுத்துக்கு கையுக்கு செய்ய போறோம். உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. முதல்ல காலை கொஞ்சம் இடைவெளி விடுறோம், நிமிர்ந்து நிற்கிறோம், கைகளை இடுப்புல வைக்கிறோம், நல்லா முன்னுக்கு குடிக்கிறோம். கழுத்தை மட்டும் அப்படியே நல்லா அண்ணாந்து பார்க்கிறோம். ஒன்று, மூச்சு விட்டு கொண்டு கீழே வாரம். இரண்டு, மூச்சு விட்டு கொண்டு கீழே வாரம். மூச்சு எடுத்துக்கொண்டு அப்படியே மேலே போறோம். மூன்று, நான்கு, ஆறுதலா கண்களை மூடி அப்படியே நிமிர்ந்து நின்று செய்து பாருங்க. நிறைவா. சரி, அப்படியே இடது பக்கம் திரும்புறோம். கழுத்து மட்டும் திருப்பணும், உடம்பு நேர நிற்கும். இடது பக்கம் அப்படியே மெதுவா வலது, இடது வலது.